அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Mymaa Yummy's kitchen. இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து ஒரு இரும்பு தோசைக்கல் வந்து எப்படி பழக்கலாம் அப்படின்னு. லாஸ்ட்டாக சிவாஜி நகர் போயிருக்கும்போது இரும்பு தோசைக்கல் வாங்கணும் அப்படின்னு இந்த தடவை வாங்கிட்டு வந்துட்டேன். இதுக்கு முன்னாடி நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த தோசை தவா வந்து நான்ஸ்டிக்கில் தான். அது வந்து ஒரு ஆறு மாதம் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேஸ்ட் ஆயிரும். திரும்ப அதே மாதிரி வாங்குவேன். ஆனால் இந்த தடவை வந்து இரும்பு தோசைக்கல் வாங்கி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு லாஸ்ட்டாக சிவாஜி நகர் போயிருக்கும்போது வாங்கிட்டு வந்திருந்தேன். இப்போ இதில் தோசை ஊற்றணும் அப்படின்னா நம்மளுக்கு ஒட்டாமல் வரணும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து பழக்கி வச்சுக்கலாம். அதுக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஃபஸ்ட் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சோப்பு அப்படி இல்லைன்னா விம் லிக்விடு ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணி நல்லா ஸ்க்ரப் பண்ணி தேய்ச்சி கழுவிடணும். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து நான் வந்து ஸ்டீல் நார் யூஸ் பண்ணலை. அதுக்கு பதிலாக இந்த பச்சை நார் வச்சு தான் தேய்ச்சி கழுவுறேன். அந்த இரும்பு தோசைக்கல்லோட கைப்பிடி, அப்புறம் பின் பக்கம் சைடில் இருக்கிற எல்லா பக்கமும் பார்த்திங்கன்னா தேய்ச்சி இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கிறேன். இதேமாதிரி ரெண்டாவது தடவையும் பார்த்திங்கன்னா விம் லிக்விடு யூஸ் பண்ணி மறுபடியும் ஒரு தடவை நல்லா தேய்ச்சி கழுவிக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு மூணு தடவைக்கு இந்த மாதிரி நல்லா ஸ்க்ரப் பண்ணி தேய்ச்சி கழுவிட்டேன். இரும்பு தோசைக்கல்லுக்கு எப்படின்னு பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு கெமிக்கல் ஏதாவது யூஸ் பண்ணி பாலிஷ் பண்ணியிருப்பாங்க. அதனால் அதோடய ஸ்மெல் எதுவும் வராத அளவுக்கு நல்லா ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி தேய்ச்சி கழுவிக்கிறேன். இதோட கைப்பிடிலாம் பார்த்திங்கன்னா நல்லாவே ஷார்ப்பாக இருந்துச்சு. அதனால் எனக்கு க்ளீன் பண்ணும்போது லைட்டாக விரல் மட்டும் கட் ஆயிடுச்சு. வெயிட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஜாஸ்தியாக இருந்தது. மற்ற தோசை தவாலாம் எந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்கும் அப்படின்னு தெரில. ஆனால் இது நல்லாவே வெயிட்டாக இருந்துச்சு. அதனால் எத்தனை வருஷம் ஆனாலும் நல்லா யூஸ் பண்ணலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா திக்னஸ் ஜாஸ்தியாகவே இருந்தது. இப்போ ரெண்டு மூணு தடவை நல்லா தேய்ச்சி கழுவிட்டேன். திரும்ப அந்த இரும்பு ஸ்மெல்லு, அந்த துரு பிடிச்ச ஸ்மெல்லு எதுவும் இருந்துச்சு அப்படின்னா மறுபடியும் க்ளீன் பண்ணிக்கலாம். அடுப்பு வந்து கொஞ்சம் ஹீட்டாக தான் வச்சுருக்கேன். கல் நல்லா சூடானுச்சு அப்படின்னா தான் தோசைக்கல் வந்து நல்லா பழக்கிறதுக்கு கரெக்டாக வரும். தோசைக்கல்லை சீசனிங் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விளக்கெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கல் வந்து நல்லா சூடாயிருச்சு. கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு இப்போ இதில் வந்து விளக்கெண்ணெய் ஊற்றிக்கிறேன். சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய வேறு ஏதாவது எண்ணெய் இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்துக்கலாம். ஆனால் இது விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணி பண்ணும்போது கல்லை வந்து நல்லாவே பழக்கப்படுத்தலாம் அப்படின்னு நான் வந்து பார்த்துருந்தேன். அதனால் விளக்கெண்ணெய் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேன். இப்போ கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் வந்து பாதி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். தோசைக்கல்லோடைய உள்பக்கம் எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு எண்ணெயோடு சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயத்தோட கலர் மாறணும். அப்போ தான் அந்த தோசைக்கல்லோட நிறமும் பார்த்திங்கன்னா மாறி வரும். அதனால் எந்த அளவுக்கு வதக்குறோமோ அப்போ தான் அந்த தோசைக்கல்ல அந்த எண்ணெயும் வெங்காயத்தோட ஸ்மெல்லும் இறங்கும். அப்புறம் ரெண்டாவது நம்ம தோசை ஊற்றும் போது நல்ல பழக்கத்துக்கு வர ஆரம்பிச்சிடும், ஒட்டாமல் வரும். இப்போ இந்த அளவுக்கு வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கிறேன். இது வேஸ்ட் பண்ண வேண்டாம், கடைசியாக மறுபடியும் தேவைப்படும், அதான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு தடவை சீசனிங் பண்ணியாச்சு. ரெண்டாவது மறுபடியும் விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு மீதி இருந்த வெங்காயத்தையும் அதேமாரி போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா கல் வந்து கலர் மாறிட்டே வரும். ஃபஸ்ட்டு இருந்ததை விட இப்போ நிறம் வந்து நல்லாவே மாறிடுச்சு, பார்க்கும்போதே தெரியும். இப்போ வெங்காயம் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு வதக்கிட்டு எடுத்து வச்சுக்கிறேன்.
அடுப்பு வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சுருக்கேன். இப்போ கல் நல்லாவே சூடாக இருக்குது. இப்போ ஒரு பாதி வெங்காயம் கட் பண்ணிவிட்டு தோசைக்கல்லில் எல்லா இடமும் படுற அளவுக்கு தேய்ச்சி விட்டுக்கிறேன். எண்ணெய் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மறுபடியும் விளக்கெண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிட்டு தேய்ச்சி விடலாம். முக்கியமாக தோசைக்கல்லோட நடு சைடும் சுற்றி இருக்கக்கூடிய இந்த விளிம்பு வரைக்கும் நல்ல வெங்காயத்தை வச்சு தேய்க்கணும். அப்போ தான் நம்ம தோசை ஊற்றும் போது நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு முட்டை உடச்சி ஊற்றுறேன். எங்கள் வீட்டில் இரும்பு தோசைக்கல்ல வந்து தோசை சரியாக வரல அப்படின்னா எங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, வெங்காயம் போட்டு தேய்க்கணும், ரெண்டாவது வந்து முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா கிண்டி எடுத்துட்டோம் அப்படின்னா தோசை வந்து ஒட்டாமல் வரும் அப்படின்னு. அதான் நான் இப்போ பண்ணிகிட்ருக்கேன். ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு நல்லா எல்லா இடமும் படுற அளவுக்கு நல்லா தேய்ச்சி விட்டுக்கிறேன். இந்த முட்டை வந்து வேஸ்ட்டாக போகிறது தான், இது சாப்பிட போகிறதுலாம் இல்லை. அதனால் நல்லா எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு நல்லா வரட்டி எடுத்துக்கணும். முட்டையோட கலர் மாறணும் அந்த அளவுக்கு நல்லா இந்த அளவுக்கு வரட்டினதுக்கப்புறமா ஏற்கனவே வெங்காயம் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் இதோடு சேர்த்துட்டு இப்போ இந்த ரெண்டுமே முட்டை வெங்காயம் ரெண்டுமே நல்லா கருகி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துருப்பேன். இது நல்லா பொரிஞ்சு அந்த சேர்த்துருந்த விளக்கெண்ணையும் பார்த்திங்கன்னா நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு கல்லோட கலர் வந்து நல்லாவே மாறி வந்துருச்சு. இப்போ இதை வந்து எடுத்துடலாம். இது வந்து நம்மளுக்கு தேவையில்லை, இது வந்து வேஸ்ட்டு தான் பண்ண போகிறேன். அவ்வளோதான். இப்போ வந்து புது தோசைக்கல்லை வந்து நல்லாவே பழக்கியாச்சு. இப்போ லாஸ்ட்டாக வந்து மீதி இருக்கிற எண்ணெயை டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணிட்டேன். கல்லில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுட்டு மீதி இருக்கிற விளக்கெண்ணெய் அதில் ஊற்றிட்டு கட் பண்ண வெங்காயத்தையும் நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கல் சூடாக இருக்கும்போது நல்லா தேய்ச்சி விடணும். அவ்வளோதான். இரும்பு தோசைக்கல்லை வந்து முடிஞ்ச அளவுக்கு நல்லாவே பழக்கப்படுத்தியாச்சு. ஸோ நைட் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இந்த எண்ணெயில் அப்படியே இருக்கட்டும். இன்னும் நம்ம சேர்த்துருந்த இந்த வெங்காயம் முட்டை அந்த ஸ்மெல்லு எல்லாமே அந்த கல்லில் இறங்கணும். அதனால் நைட்டு ஃபுல்லாக அப்படியே வச்சுட்டு நெக்ஸ்ட் டே வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். கடைசியாக க்ளீன் பண்ணுறதுக்கு நான் வந்து லிக்விட் எதுவுமே யூஸ் பண்ணலை. அதுக்கு பதிலாக கடலை மாவு யூஸ் பண்ணி ரெண்டு தடவை நல்லாவே க்ளீன் பண்ணிட்டேன். ஏன்னா விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணி தான் சீசனிங் பண்ணியிருக்கேன். அதனால் அந்த தோசைக்கல் வந்து கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். ரெண்டாவது நம்ம தோசை சுடும்போது அந்த சுற்றி பார்த்திங்கன்னா அந்த ஆயில் எல்லாமே ஒட்டிகிட்டு இருக்கும் போகாமல். அதனால் கடலை மாவு யூஸ் பண்ணி கழுவும்போது நல்லா க்ளீன் ஆயிரும். இப்போ தோசைக்கல் பார்க்கும்போது தெரியும் ஃபஸ்ட்டு இருந்ததை விட ரொம்பவே ஸ்மூத் ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து தோசை ஊற்றி எடுத்துடலாம். இதுக்காகவே பார்த்திங்கன்னா நைட்டு அடை தோசைக்கு வந்து அரைச்சி வச்சுட்டேன். அடை தோசைக்கு என்னெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கேன் அப்படின்னா இட்லி அரிசி, அதுக்கப்புறம் பச்சரிசி சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாம் நைட்டே தண்ணியில் ஊற வச்சுட்டேன் அந்த இட்லி அரிசியோட சேர்த்து. அதுக்கப்புறம் காலையில் கொஞ்சமாக உப்பு, அது கூடவே சீரகமும் சேர்த்து நல்லா அரைச்சிருக்கேன். அப்போ தான் அந்த அடை தோசை மாவு நல்லா வாசமாக இருக்கும் அப்படின்னு. கல்லை நல்லா சூடானதுக்கப்புறம் தண்ணி தெளிச்சிட்டு வெங்காயம் வெட்டி வச்சுருந்தேன், அதையும் நல்லா தேய்ச்சிக்கிறேன். எண்ணெய் வந்து நார்மலாக நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுறோம்ல அந்த எண்ணெய் தான் இப்போ நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு சின்னதாக ஒரு தோசை ஊற்றி எடுத்துக்கிறேன். இப்போ இதை எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இன்னொரு பெரிய தோசை வந்து ஊற்ற போகிறேன். அதே மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு பாதி வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். வெங்காயோட ஸ்மெல்லு எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறமா பெரிய தோசையை நான் ஒன்று ஊற்றி எடுத்துக்கிறேன்.
இதுவே நான்ஸ்டிக் தோசை தவா அப்படின்னா இந்த மாதிரி ஒட்டவே செய்யாது. சும்மா க்ளீன் பண்ணிவிட்டு எண்ணெய் கூட தேவையில்லை, அப்படியே ஊற்றி எடுத்தோம் அப்படின்னா தோசை வந்து ஒட்டாமல் வந்துடும். இரும்பு தோசைக்கல் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா சீசனிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் நல்லா தேய்ச்சிட்டு நம்ம தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். ஒட்டுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நான் சொன்ன மாதிரி எண்ணெய் நிறைய ஊற்றிட்டு முட்டையை போட்டு நல்லா கிண்டி எடுத்துக்கலாம் வரட்டி. அதுக்கப்புறம் கொஞ்சம் திக்கான தோசையாக சின்னதாக ஊற்றி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒட்டாமல் வந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் மாவு கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்ல பெரிய தோசையை நல்லா கிறிஸ்பியாக சுட்டு எடுத்துடலாம். சூப்பராக வந்துடும். அதனால் எப்போவுமே பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம் முட்டை இது ரெண்டு தான் பார்த்திங்கன்னா தோசைக்கல்லில் வந்து தோசை ஒட்டாமல் வர்றதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான், அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாதிரி தான் நான் வந்து இரும்பு தோசைக்கல் வாங்கிட்டு பழக்கப்படுத்தி இன்ன வரைக்கும் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். சூப்பராக வருது. இப்போதைக்கு நார்மல் தோசை வந்து ஊற்றிருக்கேன். இதுக்கப்புறம் வந்து அடை தோசை, ஊத்தப்பம் இந்த மாதிரி என்ன வேணாலும் நம்ம இரும்பு தோசைக்கல்லில் சுட்டு எடுத்தோம் அப்படின்னா நல்லா பழக்கப்படுத்திடலாம். ரொம்ப வருஷத்துக்கு நல்லாயிருக்கும். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.